தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டில் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கொண்டு வரப்பட்டது ஜெஆர் தேவர்தன் அவர்கள் தனது எழுபத்தி ஓராவது வயதில் ஒரு முதுநிலை அடைந்த நிலையில் இந்த ஆட்சி முறையை கொண்டு வந்திருந்தார் இந்த ஆட்சி முறையில் தொடர்ந்து பிரேமதாஸ் அவர்கள் பிபி விஜயதுங்க அவர்கள் அடுத்ததாக சந்திரிகமயார் தொடர்ந்து மஹிந்த ராஜபக்ஷ மைத்ரிபால ஸ்ரீசேனர் மற்றும் ரணில் விக்ரமசிங்க கோத்தபாயா போன்று எட்டு ஜனாதிபதிகள் ஆட்சி செய்திருக்கின்றார்கள் இந்த ஆட்சி முறை எவ்வாறு இருந்தது அவர்கள் என்ற விடயத்தை நாங்கள் ஒரு ஒரு தேசிய சமூகம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை போது ஒரு ஜனநாயக ஆட்சி முறை என்பதற்குள் ஒரு சர்வாதிகாரத்தை புகுத்திய ஒரு ஆட்சி முறையாக தான் இதை பார்க்க முடியும் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வரப்பட்ட சோல்பெறி அரசியல் திட்டத்தில் இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடுகள் நான்கு காணப்பட்டன அகற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதலாம் குடியரசு அரசியல் யாப்பு கொண்டு வரப்பட்டது அடுத்த கட்டமாக ஜே ஆர் என்ன செய்தார் என்றால் அந்த அரசியல் யாப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்தார் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை எங்களுக்கு என்ன செய்தது நாட்டுக்கு என்ன செய்தது என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும் இந்த ஜே ஆர் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை கொண்டு வந்து அடுத்த ஆண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பயங்கரவாத தடை சட்டம் என்று சொல்லப்படுகின்ற மனித குலத்திற்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தார் இந்த சட்டம் அப்பாவிகளை குற்றவாளிகளாக மாற்றியது குற்றவாளிகளை தப்பிக்கவும் செய்தது இந்த சட்டம் ஆகவே என்னை பொறுத்த மட்டில் இந்த உரித்துகளை இல்லாமல் செய்வது என்பதையும் விட இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறையை இந்த நாட்டில் இருக்கக்கூடாது ஏனென்றால் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை கடந்த காலத்தில் படு பயங்கரமான செயல்களை செய்திருக்கின்றது அதாவது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வந்து ஒரு சமூகத்தை அழிக்கின்ற செயற்பாடுகளை கூட செய்திருக்கின்றது ஏன் ஜேபிபி கூட அதில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அடுத்த கட்டமாக சொல்ல இன்று நாங்கள் மண்ணை தோண்டுகின்ற போது எலும்புக்கூடுகளை கொண்டிருக்கின்றோம் அதாவது இன்று இருநூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட கூடுகள் செம்மணியில் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை சந்திரிக்காமல் ஜனாதிபதியாக இருக்கின்ற போது இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது அடுத்ததாக இது வடக்கில் மாத்திரமல்ல கிழக்கிலும் பல புதைகுழிகளை உருவாக்கி இருக்கின்றது இப்போது மனித புதைகுலிகள் மாத்திரமல்லாமல் போதை பொருட்களும் புதைகுழிகளில் இருந்து எடுக்கப்படுகின்றன இதற்கெல்லாம் பொறுப்பாக இருந்தது இந்த ஆட்சி முறைதான் பொறுப்பாக இருந்திருக்கின்றது ஆகவே ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை என்பது உண்மையில் இந்த அரசியல் இருந்து முழுமையாக எடுக்கப்பட வேண்டும் என்பதால் எங்களுடைய நிலைப்பாடு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்கின்ற போது அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் எதிர்கட்சியில் உள்ளவர்கள் சொல்லுகின்றார்கள் இந்த ஜனாதிபதி ஆட்சி முறை அகற்றப்பட வேண்டும் என்று ஜெயர் ஜெயவர்த்தனா ஜனாதிபதியாக இருந்த போது ஸ்ரீமாவா அம்மையார் சொன்னார் இந்த ஜனாதிபதித்துவ ஆட்சி முறை உதவாது அதன் பிறகு

கொடுப்பனவுகள் இருப்பதை பாதுகாப்பு இருப்பதை பற்றி நாங்கள் குறை கூறவில்லை ஆனால் அளவு கடந்த ஆடம்பர ரீதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த ஜனாதிபதியாக இருந்தார் என்பதற்காக பல ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன சொல்ல போனால் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட படையினர் பாதுகாப்பில் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகின்றன மாளிகை வாசிகளாக அவர்கள் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் சாதாரண மக்களின் நிலைமையை பார்த்தால் எங்களுடைய நாடு மங்குரோத்து நிலைக்கு சென்று இருக்கின்றது நாங்கள் உயர் மட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சிறப்புரிமைகளை சாதாரண மட்டத்தில் இருக்கின்ற மக்களுக்கு வழங்கி இருக்கின்றோமா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும் ஒரு ஜனநாயக நாடு மக்களாட்சி நாடுகளில் மக்கள் தான் முக்கியமானவர்கள் மக்கள்தான் தலைவர்கள் என்றெல்லாம் வரைவிலக்கணங்கள் காணப்படுகின்றன ஆனால் சிறப்புரிமையை அல்லது கூடுதலான உரிமையை அனுபவிப்பவர்கள் இந்த ஆட்சியாளர் ஜனாதிபதி ஆட்சி முறையில் மிக கூடுதலான சிறப்புரிமைகள் உரித்துரிமைகள் கொண்டு அனுபவிக்கப்படுகின்றன அந்த வகையில் பார்க்கின்ற போது மேலதிகமாக அளவுக்கு அதிகமாக ஆடம்பர ரீதியாக இந்த மக்களிலிருந்து மிகவும் உயர்ந்த ஒரு நிலையிலிருந்து அனுபவிக்கப்படுகின்ற அந்த உரித்துரிமைகள் அகற்றப்படுவதில் எந்த பிள்ளையும் இருக்க முடியாது ஏனென்றால் இது மக்களையும் ஆளுகின்றவர்களையும் பாரிய இடைவெளிக்கு உட்படுத்துகின்ற ஒரு செயல்பாடாக காணப்படுகின்றது ஆகவே நான் நினைக்கிறேன் இந்த அளவுகடந்த சுகபோகங்களை சொர்க்க வாழ்க்கையை அனுபவிக்கின்ற நிலைமை உண்மையில் இருக்கக்கூடாது என்பதுதான் எனது நிலைப்பாடு உண்மையில் உங்களுக்கு தெரியும் ஒரு ஜனாதிபதியாக இருக்கின்றவர் அரசின் தலைவராக இருக்கின்றார் அரசாங்கத்தின் தலைவராக இருக்கின்றார் ஆட்சித்துறையின் தலைவராக இருக்கின்றார் ஆயுதப்படைகளின் தலைவராக இருக்கின்றார் இவ்வளவு தலைமைத்துவத்தையும் வகித்துக்கொண்டு இந்த நாடு முன்னேற்றம் அடைந்திருக்கின்றதா பொருளாதார செழிப்பைக் கண்டிருக்கின்றதா ஏ ஆர் ஜேவர்தனா சொன்னார் நான் ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார் ஸ்ரீலங்காவை சிங்கப்பூராக மாற்றப் போகின்றேன் என்று சொன்னார் சித்திரைவதை கூடங்கள் தான் இங்கு ஆக்கப்பட்டிருக்கின்ற மொழியை சிங்கப்பூராக ஆக்கப்படவில்லை என்பதை நாங்கள் அனுபவித்தில் சொல்லுகின்றோம்